எல்லாமை வேண்டுவானென்பான் எனைத்தொன்றுங் கல்லாமை காக்க நெஞ்சே. உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வேமெனில். களவினா லாகிய ஆக்கம் அளவிருந் தாவது போலக் கெடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமரத் தரம். அருள் கருதி அன்பு செயராதல் பொருள் கருதிப் பொற்றாப்பு பார்ப்பார்கணே. தமிழா தமிழ் பேசு புலன நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி உ. அமுதா முருகையன் அம்மா அவர்களுக்கும், காணொளி பதிவை யூடியூப்பில் பதிவிட்டு அவரவர் பேசிய காணொளி பதிவை அருமையான ஒரு யூடியூப் சேனலில் பதிவிட்டு சிறப்பு பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை அம்மா திருமதி சரணாவைஸ் நெறியாளர் அவர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் ஆ. சுசீலா மேரி. நன்றி, வணக்கம்.